அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் முழுவதும் வழங்கப்படுகிற ரேஷன் பொருட்களை மூன்று மாதங்களாக வாங்க தவறிய குடும்ப அட்டைகளுக்கு நடவடிக்கை எடுக்க உணவுப் பொருள் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை முடிவெடுத்துள்ளது. மூன்று மாதங்களாக பதிமூணு லட்சம் குடும்ப அட்டைகள் ரேஷன் பொருட்களை வாங்க தவறியதாக அரசு நடத்திய ஆய்வில் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் விலைவாசி உயர்ந்து வரும் நேரத்தில் எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை காக்கும் விதத்தில் தமிழக அரசின் ரேஷன் பொருட்கள் பயன்படுகின்றன. ஒரு சிலர் ரேஷன் பொருட்களை கடத்தி அதிக விலைக்கு விற்கும் குற்றத்தில் ஈடுபட்டாலும் இந்த திட்டம் பெரும்பாலான மக்களுக்கு பயனாகவே இருக்கிறது. ரேஷன் கார்டு என்பது வறுமை கோட்டுக்கு கீழுள்ள மக்களுக்கு அரசு தரப்பிலிருந்து வழங்கப்படும் அட்டையாகும். இந்த ரேஷன் அட்டையை வைத்து ரேஷன் கடைகளில் இலவசமாக மலிவு விலையிலும் அரிசி, பருப்பு, எண்ணெய், சர்க்கரை, கோதுமை போன்ற உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இது மட்டும் இல்லாமல் பொங்கல் அரிசி தொகுப்பு, மகளிர் உரிமைத் தொகை போன்ற நலத்திட்ட உதவிகளும் ரேஷன் கார்டு மூலமாக பொதுமக்களுக்கு வழங்கப்படுகின்றன. ரேஷன் கடைகள் மூலம் அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை குறைந்த விலையில் மத்திய அரசு வழங்கி வருகிறது. அரசின் விதிப்படி மூன்று மாதம் வரை பொருள் வாங்கவில்லை எனில் ரேஷன் அட்டைகள் பயனில் இல்லை என கருதி முடக்கப்படும். அதன்படி தற்போது நாடு முழுவதும் பல லட்சம் ரேஷன் அட்டைதாரர்கள் மூன்று மாதம் வரை பொருள் வாங்காதது கண்டுபிடிக்கப்பட்டு உள்ளதாகவும் அவை விரைவில் முடக்கப்படலாம் எனவும் குறிப்பிடுகிறது.
இது போன்ற தகவல்களை மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.